கதறப்போகும் மு க ஸ்டாலின் kanimozhi, Delhi அனுப்ப போகும் அதிரடி கடிதத்தால் பூதகரமாக வெடிக்கப் போகும் விவகாரம். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுக தமிழ் மொழி, பெரியார் பூமி, ஹிந்தி எதிர்ப்பு போன்ற விஷயங்களை கையில் வைத்துக் கொண்டுதான் அரசியல் காயை உருட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இப்படி தமிழ் தமிழ் என்று பேசுபவர்கள் தமிழுக்காக எதையும் செய்ததில்லை என்பதே தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான மக்களின் குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. குறிப்பாக திமுகவினர் நடத்தும் பெரும்பாலான பள்ளிகளில் தமிழ் பாடமே கிடையாது. அவர்கள் தங்களது பிள்ளைகளையும் தமிழ் தவிர ஆங்கிலம், ஹிந்தி போன்ற மொழிகளை தான் படிக்க வைக்கிறார்கள். இப்படிப்பட்ட இவர்கள் தான் தமிழுக்காக உயிரையே கொடுப்பது போன்று பொய் பிரச்சார அரசியல் செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட திமுகவின் அரசியல் சுயரூபத்தை தெரிந்து கொண்டு மத்திய அமைச்சர் amithsha மக்களவையில் பேசிய ஒரு பேச்சு ஒட்டுமொத்த திமுக எம்பிகளையுமே ஆட்டம் காண வைத்துவிட்டது. அவர் கூறும்போது, தமிழ்நாட்டில் தமிழை தவிர எந்த ஒரு மொழியையும் நுழைய விட மாட்டோம் என்று பேசுகிறார்கள். அப்படி சொல்லி சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் நான்கு விஷயங்களை தெரிந்து அவர்கள் வளர்ச்சி பெற்றுவிடக் கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழை வளர்ப்பதாக சொல்லும் தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை ஆண்டுக்காண்டு குறைந்து கொண்டே வருகிறது. சொல்ல போனால் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு பிள்ளைகளே தாய்மொழியான தமிழை படிக்க மாட்டார்கள். அப்படி ஒரு நிலையை தமிழை வளர்ப்பதாக சொல்லும் திமுக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் தமிழை வளர்ப்பதற்கு திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதோடு தமிழ்நாட்டில் மருத்துவம், பொறியியல் போன்ற பாடங்களை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யுமாறு நான் ஏற்கனவே கூறியிருந்தேன். ஆனால் அதை இப்போது வரை செய்யவில்லை. அவர்கள் ஆங்கிலத்தில் தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்படி நாம் சொல்லும் ஒரு விஷயத்தை கூட தமிழில் செய்ய மறுக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஆங்கில கல்விக்கு தமிழ்நாட்டில் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து தாய்மொழியான தமிழில் இருட்டடிப்பு செய்கிறார்கள். தமிழுக்கு எதிரியே இவர்கள்தான் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் amithsha பாஜக அரசை ஹிந்தி திணிப்பதாக சொல்கிறார்கள். பிரதமர் modi நானெல்லாம் குஜராத்தை சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி மாநில மொழிகளை அழிக்க நினைப்போம்? நாங்களே ஹிந்தி மொழியை சார்ந்தவர்கள் அல்ல. எங்களை பொறுத்தவரை அனைத்து மாநில மொழிகளுக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அதனால்தான் கூடிய சீக்கிரமே அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசு எழுதும் கடிதங்களை அந்தந்த மாநிலங்களின் தாய்மொழியில் அனுப்ப போகிறோம். தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எழுதும் கடிதம் தமிழில் தான் வரப்போகிறது. இப்படி எந்த ஒரு மத்திய அரசாவது இதற்கு முன்பு செய்திருக்கிறார்களா? ஆனால் modi அரசு இதை செய்யும். காரணம், எங்களை பொறுத்தவரை அனைத்து மாநில மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இப்படி கடித போக்குவரத்து கூட அந்தந்த தாய்மொழியில் நாங்கள் எழுதப் போகிறோம் என்றால் மாநில மொழிகளுக்கு நாங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மக்களவையில் திமுக எம்பிகளுக்கு எதிராக அதிரடியாக பேசியிருக்கிறார் amithsha. இப்படி மருத்துவம், பொறியியல் படிப்புகளை தமிழில் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று மத்திய அரசு போட்ட ஆணையை கூட இதுவரை திமுக அரசாங்கம் செய்யாத நிலையில் தாங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போன்ற பொய்யான அரசியல் செய்து வரும் திமுகவின் முகமூடியை மக்களவையில் கிழித்தெறிந்திருக்கிறார் மத்திய அமைச்சர் amithsha.
இப்படி அவர் தமிழ்நாட்டில் நடக்கும் மொழி அரசியலை ஆவேசமாக கிழித்தெறிந்ததை அடுத்து அவரது பேச்சுக்கு எதிர்கருத்து சொல்ல முடியாமல் kanimozhi உள்ளிட்டோர் கப்சிப்பாகிவிட்டார்கள். அதையடுத்து இப்படி தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை நாம் வளர்க்காமல் ஹிந்திக்கு எதிரான அரசியல் செய்து கொண்டு இருப்பதாக ஆவேசமாக பேசியதை மு க ஸ்டாலினிடத்தில் kanimozhi சொன்னதை அடுத்து இந்த மொழி அரசியல் விவகாரத்தில் அடுத்த கட்டமாக எப்படி திசை திருப்பலாம், தமிழ்நாட்டு மக்களை இன்னும் எந்தெந்த கோலத்தில் ஏமாற்றலாம் என்று மு க ஸ்டாலினும் kanimozhiயும் புதிய ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, இப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டாங்களே, மு க ஸ்டாலினை புலம்ப வைத்த கூட்டம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்றைய தினம் சென்னையில் தென்னிந்திய கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். ஆனால் இது படுதோல்வி அடைந்துவிட்டது. அதோடு இந்திய அளவில் உள்ள அறுபது கட்சிகளுக்கு மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்திருந்தார். குறிப்பாக பாஜகவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் தேடி பிடித்து அழைப்பு விடுத்தார். ஆனால் திமுகவினர் நேரில் சென்று கெஞ்சி கேட்டுக்கொண்ட எந்த ஒரு தலைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. இதனால் நேற்று இந்த தொகுதி மறுசீராய்வுக்கு எதிரான கூட்டத்துக்கு பிறகு மு க ஸ்டாலின் சில விஷயங்களை சொல்லி புலம்பியிருக்கிறார். அதாவது, தமிழ்நாடு அரசியலில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தேன். கடந்த மக்களவைத் தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்று மக்களவையில் இரண்டாவது இடம் பிடித்தோம். இத்தனை தகுதிகள் இருந்த போதும் இந்திய அளவில் உள்ள முக்கியமான முதலமைச்சர்கள் யாரும் எனது அழைப்பை ஏற்று வரவில்லை. என்னை நிராகரித்து விட்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாஜகவுக்கு எதிரான அறுபது கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தோம். அதில் வெறும் பதினான்கு பேர் மட்டும்தான் வந்துள்ளார்கள். அதிலும் ஏழு பேர் கேரளாவைச் சேர்ந்தவர்கள். குறிப்பாக பினராயி விஜயன், ரேவந்த் ரெட்டி, டி கே சிவகுமார், பகவந்த் மான் ஆகியோர் தான் சொல்லிக் கொள்ளும்படியான நபர்கள். இதுவே இந்தியா கூட்டணியில் உள்ள ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி போன்றவர்கள் நமக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தால் இந்த ஆலோசனை கூட்டம் இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அவர்களெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. இது தென்னிந்திய பிரச்சனை, நமக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல் இருக்கிறார்கள். தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள் மட்டுமே நம்முடைய அழைப்பை ஏற்று வந்துள்ளார்கள். ஆனால் இது பாஜக அரசுக்கு அச்சத்தை கொடுக்காது. இப்படி இருந்தால் இந்த விஷயத்தில் எப்படி modiயை எதிர்த்து நாம் தீவிரமான அரசியல் செய்ய முடியும் என்று புலம்பி தள்ளியிருக்கிறார் மு க ஸ்டாலின். அடுத்த செய்தி, annamalaiக்கு சிறப்பான எதிர்காலம், pawan kalyan வெளியிட்ட பரபரப்பு தகவல். தமிழக பாஜக தலைவர் annamalai எப்போது மாநில தலைவர் ஆனாரோ அப்போதே தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் ஏற்பட தொடங்கிவிட்டது. இரண்டரை சதவீதம் வாக்கு வங்கி இருந்த பாஜக annamalai வந்த பிறகு பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி பெற்றதோடு எதிர்வரும் காலங்களில் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வாக்கு வங்கி பெறுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் சர்வேக்கள் தெரிவிக்கின்றன. அந்த அளவுக்கு annamalai பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஆந்திர துணை முதலமைச்சர் நடிகர் பவன் கல்யாண் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு சிறந்த தலைவராக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி தமிழகத்தை வழிநடத்த ஒரு தகுதியான தலைவராக எனக்கு தெரிகிறார். அவருக்கு அரசியலில் மிக சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. குறிப்பாக அரசியலுக்கு வந்த குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய கட்சிகளை எல்லாம் தடுமாற வைத்து விட்டார். அதோடு இளைஞர்களை கவர்ந்து தன் பக்கம் இழுத்து விட்டார். இது அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. நானெல்லாம் சினிமாவில் நடித்து இளவட்ட ரசிகர்களை என் பக்கம் இழுத்துள்ளேன். ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்துவிட்டு அரசியலுக்கு வந்து இந்த அளவுக்கு மக்களை கவர்ந்து இழுப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதோடு மிகப்பெரிய பேச்சாற்றல் மிக்கவராகவும் annamalai இருக்கிறார். அதனால் தான் சொல்கிறேன், அவருக்கு அரசியலில் பெரிய எதிர்காலம் இருக்கிறது. கண்டிப்பாக எதிர்காலத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராகி அவர் வழிநடத்தி செல்வார். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வருவார். அதற்கு annamalai முழுக்க முழுக்க தகுதியான ஒரு தலைவர் என்று பவன் கல்யாண் ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி எம்ஜிஆர் தொடங்கிய அதிமுக ஒரு சிறந்த கட்சிதான். அந்த கட்சி ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த கட்சி என்பதால் மீண்டும் அந்த கூட்டணிக்கு அதிமுக வர வேண்டும். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்காகவாவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக வர வேண்டும் என அழைப்பு விடுக்கிறேன் என்று நடிகர் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார்.
நண்பர்களே, தமிழ்நாட்டில் மொழி அரசியல் செய்யும் திமுக தமிழ் மொழியை கூட வளர்க்க மறுக்கிறார்கள் என்று சில ஆதாரங்களை சொல்லி திமுக எம்பிக்களுக்கு மக்களவையில் amithsha கொடுத்த பலத்த அதிர்ச்சி. சென்னையில் மு க ஸ்டாலின் நடத்திய தொகுதி மறுசீராய்வுக்கு எதிரான ஆலோசனை கூட்டம் தோல்வி அடைந்து விட்டதை அடுத்து அவர் புலம்பி தள்ளியிருப்பது மற்றும் தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கு அரசியலில் சிறப்பான எதிர்காலம் உள்ளது, தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய திறமையான தலைவர் அவர் என்று பவன் கல்யாண் கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.